அம்மா, அந்த பிளாக் ட்ரெஸ் இருந்தாலும் தங்கச்சிக்கு பிடிச்சிருந்துச்சுல, அது கொஞ்சம் கொடுமா.
ஏன்பா அவங்க ஏதோ போட்டோ எடுக்கணுமா?
இல்லம்மா, அவளுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கு தான்மா அவளுக்கே கொடுத்தலான்னு.
பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன்ப்பா இது.
அட இது விடுமா, இதெல்லாம் வாங்கி தரேன் நான், அதில் போயிட்டு என்ன?
சரி, இதை எங்க எடுத்துட்டு போறீங்க? அது என் அம்மா கொடுத்ததுப்பா.
அட விடுமா, இதெல்லாம் என் தங்கச்சிக்கு பிடிச்சிருக்குல்ல, உனக்கு வாங்கி தரேன் விடு.
Three days later.
ஏன் ஒரு டல்லா இருக்கா, என்னாச்சு?
இப்போ இன்னைக்கு சாயந்தரம் கல்யாணத்துக்கு போகணும். என்கிட்ட ஒரு நகை கூட இல்லை. எல்லாமே உங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு அடமானம் வச்சுட்டோம். இப்போ என்ன பண்றது அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதானா, இரு என் தங்கச்சிட்டு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு நகை கேட்குறேன், அப்புறம் போட்டது பேர் ரிட்டர்ன் கொடுத்துரு.
ஏன்பா என்னாச்சு, பேசிட்டீங்களா?
அது ஏம்மா கேட்குற, ஒரு செயின் கொடுமா உங்க அன்னிக்குன்னு கேட்டா, இல்லை இல்லை என் மாமியார் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டம்மா. நானும் சொல்றேன், ஏம்மா உன் கல்யாணமே அண்ணி நகையில வச்சு தான் பண்ணதுன்னு சொன்னா, அதுக்கு ஒரு சிம்பிளா என்ன சொல்றா, நான் பண்ணவே சொல்லலாம்னா அது உங்க கடமை தானே அப்படின்றாப்பாவா.
எனக்கு ஏற்கனவே தெரியும்பா, எனக்காக அவ நகையெல்லாம் அவ தரமாட்டான். இப்பாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா. நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து தங்கச்சி நல்லா இருக்கணும் பாசத்துக்காக தான் செஞ்சோம். ஆனா அவ என்னன்னா அது வந்து உங்க கடமைன்னு சொல்லி முடிச்சிட்டா. இதெல்லாம் விடுங்கப்பா. நம்ம இதெல்லாம் செய்யும் போது அவங்க நமக்கு திருப்பி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து எதுவுமே செய்யல. நான் ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், விடுங்க.
சாரிப்பா.